பவன்குமார் வேடியம்மன் இதை இந்த மகளின் பிரகாரம் குழந்தை பாக்கியங்கள் இல்லை அடி சத்தியமா. ஆசிரம் சென்று பார்த்தவர்கள் 5 ஆண்டு காலகட்டமாக நிம்மதி இல்லாத கதிகள், சந்தோஷம் இல்லாத சதிகள், அந்த பித்தர தோஷங்கள் நாகத்தை போன்ற முன்னோர்கள் செய்த கர்ம வினைகள், அந்த கர்ம வினையின் பிரகாரம் கூட மூத்த மகளின் பிரகாரம் கூட நிம்மதி இல்லாத கதிகள். என்னோட சகோதர இனங்கள் ஒரு சிசு பாகியத்தை அளித்து நிம்மதி இல்லாத சதிகளாக மாற்றிவிட்ட அந்த இடத்துல
இதை கொட்டிடணுமா? பிரித்து கொட்டிடணுமா மிச்சரெல்லாம்?
என்ன ஒரு மகள்
இல்லை கொட்ட விட்டுருமா மிச்சம்?
சம்மந்தம்.
சம்பந்தம். இந்த பவன்குமார் வேடியம்மாள் இந்த மகனின் பிரகாரம் அடுத்த ஆண்டு காலகட்டமாக இதை புத்திர பாகமாக திகழ வேண்டும். அவருடைய அங்கத்தில் உன்னுடைய ஏழை பிரார்த்தனை சத்தியமா, பஞ்ச பிரார்த்தனை சத்தியமா. ஏழை பிரார்த்தனைகள் 8 ஆண்டு காலகட்டங்கள், பஞ்ச பிரார்த்தனை 10 ஆண்டு காலகட்டங்கள், 18 ஆண்டு காலகட்டங்கள். குழந்தை பிறந்தால் 18 வயசு ஆகும் வரை இது உன்னுடைய அக்னி தீச்சட்டியோட செவ்வாடைகள் அடி சத்தியமா. இந்த அக்னி தீச்சட்டியின் செவ்வாடைகள் பிரகாரம் நிம்மதி கொடுக்கடி சத்தியமா. இது உன்னோட செவ்வாடைகள் எப்படி இது இரத்த தானமாக தெரிகின்றதோ அதே போன்று அவங்களோட கருப்பையில் இரத்த தானமாக தெரித்து இது சிசு பாகியங்களாக உருவாகி ஏதோ குழந்தை நல்லபடியாக மலர்ந்து நிம்மதி தர வேண்டும் என்று உன்னோட மாலை அடி சத்தியமா. இந்த இல்லத்தின் பிரகாரம் பில்லி சூனியங்கள் கூட பழிக்கக்கூடாது, திருஷ்டி கண்ணாடி ஓம்பல் கூட இது எந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடாது சத்தியமா. 89 ஆண்டு காலகட்டங்களாக இது நிகழ்கின்ற உன்னுடைய நாகத்தினோட குறைபாடு, உன்னுடைய அங்கங்கள் மன நிம்மதி இல்லாத கதிகள் அடி சத்தியமா. அந்த இல்லத்தில் தலைமுறை தலைமுறையாக இதை கொட்டும் இந்த நாக ஜோதியினுடைய விசுவாசங்கள் அடிக்கும் ஏதோ சாபக்கேடோட விளைவுகள் ஏதோ 4ஆம் ஆண்டு தலைமுறையின் பிரகாரம் 4 ஆண்டு தலைமுறையின் பிரகாரம் இது மிதித்த அந்த அங்கங்கள் குழந்தை பாக்கியங்கள் இல்லாத அங்கங்கள். அந்த அங்கத்தின் பிரகாரம் இருக்கின்ற மனக்குறைகளை தீர்த்து உன்னோட மாலை அடி சத்தியமா. அந்த மனக்குறைகளின் பிரகாரம் நிம்மதி இல்லாத சதிகள் இதோ அடுத்த ஆண்டிலே குழந்தை பாக்கியமாக திகழ வேண்டும் சத்தியமா. உன்னோட மாலை அடி சத்தியமா, உன்னுடைய காப்படி சத்தியமா, இந்த நாட்கள் காப்படி சத்தியமா. இந்த 5 நாட்கள் காப்பின் பிரகாரம் நிம்மதியோடு இருந்து அந்த இடத்திலே ஏதோ சகோதர இனங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அந்த இல்லத்திற்கு வந்தவர் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அந்த தாய் தகப்பனோட உறவுகள் நிம்மதி பெற வேண்டும். கை கால் வலிகள் இருக்கக்கூடாது அடி சத்தியமா. அந்த அசதிகள் எதுவும் தெரியக்கூடாது அடி சத்தியமா. அவர்களுக்கு தொழிலின் பிரகாரம் நிம்மதி கொடுத்து இந்த மகளின் பிரகாரம் உன்னுடைய மகன் என்னுடைய மகன் அடி சத்தியமா, உன்னுடைய மகள் என்னுடைய மகள் அடி சத்தியமா. இந்த மகளின் பிரகாரம் காப்பாற்றி நல்லதொரு காரியங்கள் செய்ய வேண்டும்.
அந்த எல்லையின் பிரகாரம் நிம்மதி தர வேண்டும் என்று உன்னோட மாலையோட சத்தியமா. இதில் கன்னி வாடைகள், பிறப்பின் வாடைகள், இறப்பின் வாடைகள், இறைச்சி வாடைகள், உடல்களுடைய வாடைகள் இருந்தால் கூட பொறுத்து கொண்டு ஏதோ முழு மனதாக இந்த உன்னோட அக்னி தீச்சட்டி எடுப்பு இந்த மக்களுக்கு ஏதோ ஒரு புத்திர பாகத்தை கொடுக்க வேண்டும் என்று சத்தியமா. உன்னோட கருணையினால் கருப்பையினுடைய விந்துகள் அவர்கள் தாம்பத்திய உறவு கொண்டால் கூட அந்த விந்துகள் கீழே கொட்டக்கூடாது என்று சத்தியமா. விந்தணுக்களினுடைய பூச்சிகள் நல்ல ஆண்மை சுரக்க வேண்டும் என்று சத்தியமா. அந்த ஜென்மத்தில் அந்த கருப்பையின் பிரகாரம் இருக்கின்ற அந்த அங்கங்கள் சினைப்பையில் அந்த விந்தணுக்கள் சென்று ஏதோ உன்னோட கருணையினால் அவர்களுக்கு புத்திர பாகியமாக பெற வேண்டும் என்று சத்தியமா. ரத்த தானமாக தெரித்து நிம்மதி கொடுக்க வேண்டும் என்று உன்னோட மாலையுடைய சக்தி. ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி,
ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி
ஓம் சக்தி பராசக்தி, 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 ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி ஓம் சக்தி. 5 நாட்கள் காப்படி சத்தியமா. அந்த காப்பின் பிரகாரம் இருக்கின்ற அங்கங்கள் காப்பை முடித்துவிட்டு தாபத்தை வரவின் பிரகாரம் அந்த குருதி ஓட்டங்கள் கருப்பையில் சிதற வேண்டும் சத்தியமா. கருப்பையில் நிற்க வேண்டும். இது கீழே கொட்டக்கூடாது சத்தியமா. உயிரணுக்கள் நிம்மதி பெற வேண்டும் என்று சத்தியமா. யானை போன்று இது உன்னோட துதிகள் எப்படி இருக்கிறதோ யானை போன்று அந்த ஆண்மைகள் நிம்மதி சிறக்க வேண்டும் சத்தியமா. ஹாஸ்பிட்டலாக போகக்கூடாது.
சரி.
இதுலேயே உனக்கு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிடும் 5 மாதத்தில். 5 மாதத்தில் தண்ணி அடிச்சிருக்கா, அந்த டெஸ்டிங் பண்ணிக்கணும். அமாவாசை அமாவாசை குழந்தை நிற்கிறது வரையும் பூஜை பண்ண காசெல்லாம் கிடையாது, ஃப்ரீயாக பண்ணணும். சரியா?
வேலை பார்க்குறியாப்பா நீ? இங்கே கொல்லுப்பட்டியா அப்படின்னா கத்தி செய்யுதா?
கத்தி செய்ய. கத்தி செய்ய.
கொல்லி.
உடனே தான் இருந்தா பாரு, பார்த்து.
அப்பா அப்படியே அழுகுறாரு. வாரம் வாரம் வாரமா உங்கள் அப்பா தானே? கண்ணு இல்லையா?
கற்பூரம் போட்டு கைக்கிறேண்ணா. மொத்த கற்பூரம்.
நேற்று போனால் உடம்பெல்லாம் பிரச்சனை இல்லை.
தட்டு தட்டு ஐயா. அண்ணா. வாங்கிக்கோ, வாங்க. இப்படி போ, இப்படி போ. எதில் வா. இப்படி கூட.
வாங்க.
அது வேணாம்.
இன்னும்
அல்வா மட்டும்தான் சாப்பிடுவார் போல இருக்கு.
பொருள் சாப்பிட்டீங்களா?
அல்வா மட்டும்தான் சாப்பிடுவார், இதெல்லாம் சாப்பிட மாட்டார்.
குழம்பு சோறு ஓவராக வீட்டில் ஓவராக கொலையிற வருது.
மைசூர் பாக்கெல்லாம்.
இன்னும் சாப்பிடாதீங்க. நீங்கள் சாப்பிடலாமா?
பாபா வச்சிட்டுமா?
ம்.
வீட்டில் இடத்துல எல்லாம் கொடுங்க பிரசாதம்.
அம்மாவுக்கு அம்மாவுக்கு பீரோ லாக்கர்லேயே வச்சுக்கணும். பீரோ இருக்கா?
அப்படியே குங்குமம் மஞ்சள் சந்தனம்.
சுடு தண்ணி ஊற்றிக்கலாம், பச்சை தண்ணி ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு நாள் வரும்போது தலை கசக்கிட்டு வாங்க, சரியா? சும்மா வெந்நீர் மட்டும் ஊற்றிக்கலாம். மூணு வேளை இலையில சாப்பிடலாம், பாயில் படுக்கக்கூடாது.
கையில் வைக்கணும்.
கீரை கடையக்கூடாது.
கீரை கரைக்கக்கூடாது.
கீரை கடைக்கு தான்
கீரை மட்டும் ஒத்துக்காது. செப்பல் போடக்கூடாது. போடு இதே அதில் எக்ஸசைஸ் பண்ணி அடுத்த வருஷம் நார்மலாக குழந்தை பாக்கியம் மாதம் ஆகிடும், சரியா? என்ன ட்ரீட்மெண்ட்டோ அந்த ட்ரீட்மெண்ட் போடணும், கவுன்சிலிங் கொடுக்கணும், புரியுதா? அது அப்புறம் தான் சொல்கிறேன். பூஜையில் வந்து கலந்துக்கணும். போகிற நிற்கிறது பூஜையில் கலந்துக்கணும்.
கவிச்செல்லாம் சாப்பிடக்கூடாது தானம்மா?
ஆமாம், நான்வெஜ் என்ன இது யூஸ்ஃபுல் கிடையாது. இது கவுச்சி கவுச்சின்னு வீட்டுக்கு அவ்வளோதான் கதி. தீச்சட்டி இருந்து போடுவோம், இல்லை ஆளுக்கு போயிடும். நான்வெஜ் சாப்பிட்டு இந்த கோவிலுக்கு வரக்கூடாது. அது மாதிரி குளிச்சுட்டு வரக்கூடாது.
தாய்த்து.
தாய்த்து பாய் கைதை அந்த சுக்கெல்லாம் தூக்கி போடு. அந்த தவிடெல்லாம் அது தூக்கி போடு, போட்டுடு.
எடுத்து போட்டு வந்துட்டேன், எடுத்து போட்டு வந்துட்டேன்.
அதெல்லாம் சும்மா ஏமாத்துற வேலை தான் ஃப்ரெண்ட்ஸெல்லாம்.
ஆ, எடுத்துக்கோ, வீட்டுக்கு.